ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் காட்டில் வந்து நாங்கள் கடலை இப்போ ரெண்டாவது முறையாக போடுறோம். இதில் வந்து விதைகளை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணுங்க. விதைகள் ரொம்ப சின்னதாகவும் கொஞ்சம் சொத்தையாகவும் இருந்தால் அது சரியாக முளைக்காதுங்க. விதைகள் பருப்பு கொஞ்சம் நல்லா மொத்தமானதாக இருக்கணுங்க. தோல்லாம் நல்லா கரெக்டாக இருக்கணும். உடஞ்ச பருப்புகள் வந்து விதை வராதுங்க. சொத்தையான பருப்புகளெல்லாம் நம்ம நீக்கிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரி இருக்கணும் விதைகள். அப்போ தான் அது வந்து முளைக்கிற திறன் வந்து நல்லா இருக்குங்க. நாங்கள் 7ஆம் தேதி போட்டோமுங்க. இப்போ தான் டிராக்டர் ஃபஸ்ட்டு ஒரு தடவை உழவு ஓட்டினோம். அது கொஞ்ச நாள் கடந்துச்சு. அப்புறம் ரொட்டேட்டர் விட்டோம். அதுக்கப்புறமா ஒரு தடவை கலப்பை போட்டு அப்புறம் இப்போ தான் வந்து பருப்பு போட்டுட்ருக்கோம் எங்கள் காட்டில். இப்போ வந்து பருப்பு வந்து 10 நாளுக்குள்ளே முளைப்பு வந்துருச்சு. களையும் வந்துருச்சுங்க. ஒரு 15 நாள் இருக்கும் மொத்தமாக. களை வந்துருச்சு பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். இந்த களைப்பருப்பெல்லாம் நம்ம வந்து கலவைக்கட்டை வச்சு எடுத்துடணுங்க. அப்போ தான் பயிர் வந்து நல்லா வரும். இது வந்து 15 நாளில் முதல் களை வெட்டுறோம். பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்துருக்கு. கொஞ்சம் மட்டும்
ஆட்டாதாடி.
மானாவாரின்றதுனால அப்படி இருக்குது. மழையை நம்பி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். முதல் களை வெட்டிட்டோம். அடுத்து ரெண்டாவது களைக்கு வந்து மழை வந்துச்சுன்னா சிப்சம் போட்டு அடிச்சிருவாங்க. அது வீடியோ சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.